ಸರಸ್ವತಿ ಪೂಜಾ ಹೌಸ್ ಆಯುಧ ಪೂಜಾ ஃபஸ்ட் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சரஸ்வதி பூஜா ஆயுத பூஜா இன்னைக்கு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி நவராத்திரி கடைசி நாள் ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை டுடே நவராத்திரி ஃபஸ்ட் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நான் டிரைப்பாடெலாம் இங்கே இருக்குது சரஸ்வதி பூஜை அன்றைக்கி நவராத்திரி அன்னைக்கு இன்னைக்கு அற்புதமாக நம்ம யூடியூப் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து தேவையான ஒரு பொருட்கள் வீடியோ எடுக்கிறது ஸோ திஸ் இஸ் அவ ட்ரை பாட் பார்ட் இஸ் அ நியூ ஒன் ஐ பாட் த டூ டேஸ் ஆகும் ரெண்டு நாள் மட்டும்தான் வாங்கினேன் நல்லாயிருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஒரு ஃபைவ் ஃபீட் வரும் அது லென்த்து ஸோ இட் கம்ஸ் அபவுட் ஃபைவ் ஃபீட் ஆர் வாட்சிங் பீஸ் டிவி பீஸ் ரவிட் டிவியை பார்த்து இருக்க அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள் சரஸ்வதி பூஜா நல்வாழ்த்துக்கள் பொறிகடல் எல்லாம் எடுத்துக்கோங்க பழம்லாம் எடுத்துக்கோங்க I love you.